ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். நம்ம சூப்பராக TLM ஒன்று செஞ்சு காட்ட போகிறோங்க. இந்த 1ஆம் வகுப்புலேருந்து 5ஆம் வகுப்பு வரைக்கும் இருக்கிற குழந்தைங்களுக்காக மீன் வடிவத்தில் ஒரு சூப்பரான வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு ஒரு TLM. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது நார்மல் ஒரு இந்த சாரீலாம் கூட வாங்கினீங்கன்னா அது கிடைக்கிற அந்த அட்டை தாங்க அது. இது நம்ம சார்ட்டு, இது பழைய சார்ட்டு. இது இந்த ரெண்டுத்தையும் வச்சு தான் இப்போ நம்ம அந்த மீன் வடிவத்தில் இருக்கிற ABCD alphabetic TLM பண்ண போகிறோம். கொஞ்சம் கம் ஏற்றுங்க. கம் ஏற்றுட்டு இந்த ஒரு கார்னரில் தடவுங்க. தடவிட்டு அது மேலே உங்கள் கையில் வச்சுருக்கிற அந்த சார்ட்டை அதே சைஸுக்கு கட்டமாக கட் பண்ணி அந்த கார்னரில் மட்டும் ஒட்டிடுங்க. முழுசாக ஒட்ட வேணாம், கார்னரில் மட்டும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி இருந்தால் போதும். இந்த மாதிரி நம்ம மேலே எடுத்து பார்க்கும்போது தனியாக தெரியணும். இப்போ மீன் வரைஞ்சிப்போம். மீன் உங்களுக்கு தெரிஞ்சால் மீன் அந்த ஃபுல் சைஸுக்கும் ஒரு மீன் படத்தை அழகாக வரைஞ்சிக்கங்க. ஏன்னா நம்ம மீனில் தான் அந்த ஆல்பபெட்டிக் TLM பண்ண போகிறோன்றதால இந்த மீனை வரைஞ்சிக்கங்க. இந்த மீனை வரைஞ்சிச்சு சின்ன சின்ன டாட்டுங்க. மொத்தம் 26 எழுத்து இல்லையா ABCD, அதனால் 26 டாட்டு வந்து கணக்கு பண்ணி வச்சுங்க. அந்த மாதிரி கணக்கு பண்ணிட்டு ஒரு புள்ளி ஒன்று வச்சுட்டு அதுக்கேற்ற மாதிரி இந்த பிளேடு தாங்க நம்மளுக்கு முக்கியமான பொருள். இந்த பிளேடை வச்சு லைட்டாக ஒரு லைட்டாக சீவுற மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த ஷேப் வந்துடும். நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த வேறு ஒரு சார்ட்டில் ஏதாவது ஒன்று இந்த மாதிரி கட் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் உங்களுக்கு அது நல்லா வந்ததுன்னா இந்த மீன் லைன் டைரெக்டாக பண்ணுங்கள். இல்லைனா ஒவ்வொரு முறையும் உங்களுக்கு மீன் வேஸ்ட் ஆகிட்டே இருக்கும். அந்த படம் மறுபடியும் நீங்கள் வரைய வேண்டியது இருக்கும். இந்த மாதிரி கட் பண்ணிட்டீங்கன்னா சூப்பராக உங்களுக்கு அந்த கட்டிங் கரெக்டாக வந்துடும். இங்கே பாருங்கள், நான் அழகாக இந்த மாதிரி கட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி தான் கட் பண்ணணும். அந்த பிளேடை வச்சு மொத்தம் 26 வர மாதிரி கணக்கு பண்ணிவிட்டு இது எல்லாமே கொஞ்சம் கால்குலேஷன் பண்ணி பண்ணிங்கன்னா கரெக்டாக இருங்க. இந்த மாதிரி தான் பண்ணிங்க. அடுத்த ஸ்டெப்பு நம்ம என்ன பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பேக் சைடில் கொஞ்சம் இன்னும் பிரைட்டாக தெரியணும் இல்லையா, அதுக்காக இப்போது நமக்கு மீன் ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது பேக் சைடு. இப்போ அந்த கேப்பு ஒட்டக்கூடாதுன்னு சொல்லியிருந்தோம் இல்லையா, அந்த ஒட்டக்கூடாத இடத்துல இப்போ இந்த மாதிரி பாருங்கள், எவ்வளோ பிரைட்டாக இருக்குது பாருங்கள் அந்த மீன். இப்போது அந்த உள் பக்கத்தில் அந்த மேலே கட் பண்ணியிருக்கிற இடத்த லைட்டாக தூக்கிட்டு உள் பக்கத்தில் ஒரு ஃபுல் ஷேப்பு ரவுண்ட் பண்ணிக்கங்க. அந்த ரவுண்டு அது டி மாடலில் வரும். இந்த மாதிரி பண்ணிக்கிங்கன்னா ஒரு பளிச்சுன்னு பிரைட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அது உள்ள நீங்கள் அந்த ஸ்மால் ABCD எழுதுங்க. ரெட் கலரில் மஞ்சள் கலருக்கு சார்ட்டு ஒட்டி இருக்கிறதால ரெட் கலர் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இன்னும் பளிச்சுன்னு இருக்கும். நீங்கள் ரெட் கலர் எழுதிங்க. நான் பச்சை கலர் ட்ரை பண்ணேன், வரல. அதனால் மறுபடியும் எல்லாத்தையுமே ரெட்டிலே நான் ட்ரை பண்ணியிருக்கேன். பாருங்கள், கடைசி வரைக்கும் ABCD ஃபுல்லாக எழுதிட்டேன் நான். இந்த மாதிரி ரெட்டில் ட்ரை பண்ணிங்க.
அதுக்கு அடுத்தது நீங்கள் பண்ண வேண்டியது இந்த மேல் பக்கத்தில் அதே போல் சேம் டி, அந்த டி ஷேப்லேயே பண்ணுங்க. இது மேல் பக்கம் நம்ம ப்ளூ கலரில் சார்ட்டு போட்டுருக்கிறதால நீங்கள் எல்லா கலர்லேயும் இருக்கிற எல்லா கலர்லேயும் ஒரு கலர் கட்சியில் எல்லா கலர்லேயும் அந்த டி ஷேப் வரைஞ்சிங்க.
நான் பண்ணியிருக்கேன் பாருங்கள், எல்லா கலர்லையுமே ஒவ்வொரு டிசைன் கொடுத்துருக்கேன். டி ஷேப் வந்து மறுபடியும் அது மேலே நீங்கள் ஏபிசிடி நார்மல் வந்து பெரிய லெட்டரில் ஏபிசிடி எழுதிங்க. எழுதிட்டு இப்போது அதை வந்து கொஞ்சம் மோர் கலரில் நான் கொஞ்சம் பிரைட்டாக இருக்கணுன்றதுக்காக மீனுக்கு மேலே அந்த ஏபிசிடிலாம் எழுதிட்டு இந்த மாதிரி கலர் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு எந்த கலர் வேணுனாலும் பார்த்து கொடுங்க. நல்லா பளிச்சுன்னு பிரைட்டாக அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இதுதாங்க இப்போ நம்மளோட அந்த ஆல்பாபெட்டிக் ஏபிசிடி மீன் வந்து TLM பண்ணிட்டோம். சூப்பராக இருக்கும். உங்கள் குழந்தைங்களுக்கு அவங்களையும் சொல்லிக் கொடுக்க சொல்லலாம், நீங்களும் அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கலாம். அவங்களும் இதை பார்த்தாங்கன்னா ரொம்ப எக்ஸைட்டாக இருப்பாங்க. சூப்பராக அவங்களும் டீச்சிங் நல்லா கற்றுப்பாங்க. உங்களுக்கும் சொல்லிக் கொடுக்கறதுக்கு ஈஸியாக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.